வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பத்தை தருவது போல நல்ல நண்பர்களின் நட்பு பழக பழக இன்பத்தை தரும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோட வீடியோக்குள்ளே போகலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலிருந்து அண்டர் கிராஜுவேட்டில், அதாவது பட்டப்படிப்பிற்கும் குறைவான கல்வித் தகுதியை கொண்ட தரத்தில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருச்சு. என்டிபிசி, சரிங்களா, நான் technical popular categories post release ஆகிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? நிச்சயமாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னா இந்த தேர்வையும் நீங்கள் எழுதுங்க, சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்லையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது போன்ற தேர்வுகள் எளிமையான தேர்வு, நல்ல சம்பளம் கிடைக்கிது, சரிங்களா? ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப குறைவாக இருக்கிறது, பார்த்துக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நேற்றைய தினம் டிஎன்பிஎஸ்சியிலிருந்து குரூப் ஃபோர் தேர்விற்கான சிவி விட்டுருக்காங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போது நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு சரியாக விடையளிக்கிறதெல்லாம் கடந்த குரூப் ஃபோர் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சவாலான செயல். நூற்றி ஐம்பதை தாண்டி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட் நூற்றி ஐம்பது எடுக்கிறதே பெரிய விஷயந்தான். இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டின் எடுத்தால் கூட ஒரு பிசி கேண்டிடேட்டுக்கு, ஒரு எம்பிசி கேண்டிடேட்டுக்கு, ஜென்ஸுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, சரிங்களா? கிடைப்போ அதே மாதிரி எஸ்சி கேண்டிடேட்டு கூட ஜென்ஸுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. ஸோ அதில் போடுற உழைப்பில் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளில் வெறும் முப்பதாயிரரூபா சம்பளம். ஸோ அந்த தேர்வுகளில் நீங்கள் போடக்கூடிய அந்த உழைப்பை நீங்கள் இது போன்ற தேர்வுகள், ஆர்ஆர்பி போன்ற தேர்வுகளில் நீங்கள் உழைப்பை முதலீடாக போட்டிங்கன்னா நூறு சதவீதம் ஒரு நல்ல குரூப் ஃபோர் தரத்தை விட அதிகப்படியான தரத்திலான அதிக சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பணியை ஈஸியாக பெறலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து opening date of online application வந்து இருபத்தி எட்டு பத்து, சரிங்களா? இருபத்தி எட்டு பத்துலேருந்து, அதாவது முந்தா நாள்லேருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? Closing date for submission of online application அது பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது, சரிங்களா? Last date for application fee payment for the submitted applications, நீங்கள் ஆன்லைனில் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது டைம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கரெக்ஷன் விண்டோ, சரி, ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணதில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நவம்பர் முப்பதுலேருந்து டிசம்பர் ஒன்பது வரைக்கும் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து ஓப்பன் பண்ணி உங்கள் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறமேல Dates during which eligible scribe candidate must provide their scribe details in the application portal அப்படின்றாங்க. அதாவது உங்களுக்கு யாராவது ஸ்கிரைப் வச்சுருந்தீங்க அப்படின்னா, இப்போ மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்டில் உதவியாளர்களை நீங்கள் நியமனம் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கான அந்த டீட்டெயில், உதவியாளர் டீட்டெயில் கொடுக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டுலேருந்து பதினாலு பன்னெண்டு வரைக்கும். ஸோ அந்த டீட்டெயில் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஓப்பன் பண்ணி, ஓகே, இதான் டேட்டு, இம்பார்ட்டன்ட் டேட்ஸு. அப்புறமேல இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா commercial cum ticket ticket clerk அப்படின்னு ஒரு போஸ்ட்டு. சரிங்களா? இதனுடைய செவன்த்து பே கமிஷனில் பேசிக் லெவல் லெவல் வந்து த்ரீன்னு சொல்கிறோம். பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு. சரிங்களா? இதனுடைய ஏஜ் லிமிட்டு பதினெட்டுலேருந்து முப்பது வரையும் சொல்கிறாங்க. பட் எல்லாருக்குமே ரிலாக்ஸேஷன் இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. வேக்கண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு வேக்கண்ட்டு. சரிங்களா? அடுத்தது அக்கௌண்ட் கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அது வந்து அதனுடைய பேசிக் வந்து ஸ்கேல் ஆஃப் ஸ்கேல் வந்து செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது, ரெண்டு பத்தொம்போது தொள்ளாயிரம். சரிங்களா? இதுக்கும் வயசு வந்து பதினெட்டு டு முப்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கண்ட் இருக்குது. Three ninety four vacancies available. Junior clerk cum typist, இதெல்லாம் டைப்பிஸ்ட்டுங்க. சரிங்களா? இந்த போஸ்ட்டு மேலே இருக்கிறது அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இதெல்லாமே. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தொள்ளாயிரம் தான் பேசிக்கு, பதினெட்டு டு முப்பது தான் ஏஜ். ஸோ நூற்றி அறுபத்தி மூணு வேக்கண்ட் இருக்குது. அப்புறம் ட்ரெயின் கிளர்க்கு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது தொள்ளாயிரம் பேசிக்கு, எழுபத்தி ஏழு வேக்கண்ட் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்கிறது. சரிங்களா? இப்போ உண்மையிலே இதனுடைய சம்பளம் எவ்வளோ சார் கிடைக்கும் அப்படின்னா gross amount forty five thousand கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு basic pay, D A, F D A, M A, H R A போன்ற இன்னும் ஸ்பெஷல் அலவன்சஸ்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு சேலரி வரும். மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ஸ். இப்போது நீங்கள் எயித்து பே கமிஷன் ஒன்று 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். நேற்றைய முன்தினம் நம்ம மதிப்பிற்குரிய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து எயித்து பே கமிஷனுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, சைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போது உங்களுக்கு எயித்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா அதற்கான சேலரி எவ்வளோ சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் அண்ட் எபோவ் வரும். கிராஸ் அமௌண்ட்டு சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல மிக நல்ல வாய்ப்பு. ஓகேவா? அதனால் இதை பயன்படுத்திக்கங்க. ஸோ மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வேக்கன்சிஸ் இருக்குது. நம்மளுடைய குரூப் ஃபோருக்கான பேசிக் பே வந்து பத்தொம்போது ஐநூறு குரூப் ஃபோர். சரிங்களா? குரூப் ஃபோர்லேயே அசஸர் போட்டிருக்காங்க. அசஸரு, அப்புறமேல வந்து குரூப் ஃபோர்லேயே வந்து ஆர்சி போட்டிருக்காங்க. இதனுடைய பேசிக் பேலாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு எழுநூறு தான் பேசிக் பே. சரிங்களா? ரொம்பவே கம்மியான பேசிக் பே தான் குரூப் ஃபோர்லேயே. ஸோ இந்த மாதிரியான ரொம்ப கம்மியான சம்பளம் தான் குரூப் ஃபோரில் கொடுக்குறாங்க. ஸோ இதில் இந்த தேர்வு அந்த தரத்தில் இருக்கக்கூடிய அந்த தரத்தை விட குறைவான தரத்தில் தான் நடத்துகிறாங்க. ஸோ இந்த தேர்வெல்லாம் கிளியர் பண்ணிங்கன்னா சம்பள ஏற்ற முறைகள் ரொம்பவே அதிகரிக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எல்லா சலுகையும் கொடுத்தது பிறகு தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? இது அப்பையிலேருந்து உள்ள நடைமுறை. எக்ஸாம்பிள் டிஏ ரைஸ் பண்ணுறது, பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது இதில் பாருங்கள், ஏஜ் லிமிட் பார்க்கலாம். இந்த தேர்வுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஸோ பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் தான் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபார் ஆல் கம்யூனிட்டிஸ் எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு, சரிங்களா? Lower age lower age limit as on ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு லோயர் ஏஜ் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், அன்றோ அல்லது அதுக்கு முன்னாடியோ. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி அதான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து not earlier தான், சரிங்களா? இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. இதில் வந்து இதுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, அதாவது ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தஞ்சுலலாம் பிறந்திருக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து அன்ரிசர்வுக்கு. அதே மாதிரி இது ஓபிசி, ஓபிசிக்கு வந்து ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்பாக பிறந்திருக்கக்கூடாது. ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்கலாம், அதுக்கு பிறகு பிறந்திருக்கலாம், சரிங்களா? ஓகே, இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஆனால் ஆனால் ஏஜ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, ஓகேவா? அதே மாதிரி O B C O B C non creamy layer. Non creamy layer means வந்து இன்கம் டேக்ஸு. இன்கம் டேக்ஸ்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட இப்போ எயிட், அதாவது eight eight lakh and fifty thousand இருக்குது, எட்டரை லட்ச ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ குடும்ப ஆண்டு வருமானம் அதை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கிரிமி லேயரில் வரமாட்டாங்க, நான் கிரிமி லேயர். அதை தாண்டி அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கிரிமி லேயரில் வருவாங்க. கிரிமி லேயர்னால் என்ன பொருள்னா ரிசர்வேஷன் அப்ளிகபிள் ஆகாது, சரிங்களா? நீங்கள் எஸ்டியாக இருந்தால் கூட உங்களுக்கு எட்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் இருந்துச்சு அப்படின்னா, சரிங்களா, உங்களுக்கு ரிசர்வேஷன் எஸ்டி ரிசர்வேஷன் போக முடியாது. ஸோ அதுதான் கிரிமி லேயர். அந்த மாதிரி கிரிமி நான் கிரிமி லேயராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து ஓபிசி, எம்பிசி, பிசி இவங்களுக்கெல்லாம் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஓகே. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? சில பேருக்கு அதான் ஓபிசியில் வந்து இது வந்து அன்ரிசர்வுக்கு த்ரீ இயர்ஸு, ஓபிசிக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸு, அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட் இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் person with bench mark disabilities, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வரைக்கும் கொடுக்குறாங்க. யாருக்கு? மாற்றுத்திறனாளிகளுக்கு, சரிங்களா? ஓபிசி மாற்றுத்திறனாளிக்கு பதிமூணு வருஷம், சரிங்களா? எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிக்கு பதினஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்புறமேல ஆல்ரெடி ரயில்வேல குரூப் சிலையோ குரூப் டிலையோ ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் த்ரீ இயர்ஸ், சரிங்களா, ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் கொடுக்குறாங்க அன்ரிசர்வில். ஓபிசி நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் எழுதலாம். எஸ்சி எஸ்டியில் வந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் எழுதலாம், சரிங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் இருக்குது, சரிங்களா? அப்புறம் female candidates who are widow widow candidate இவங்களுக்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? அதில் அனெக்சர் ஏ சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருந்தால் போதுமானது, ஓகேவா? ரைட். டைப்ரைட்டிங் டைப்பிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் டைப்ரைட்டிங் வந்து அவங்க எக்ஸாம் வைப்பாங்க, நீங்கள் டைப்ரைட்டிங் டைப் பண்ணி காட்டணும், சரிங்களா? ஓகே. இதில் எக்ஸாமினேஷன் ஃபீஸுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரடு, சரிங்களா, எல்லாருக்கும். மற்றபடி எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், சரிங்களா, ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், சரிங்களா, மாற்றுத்திறனாளி இவங்களுக்கெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஃபீஸு, இரநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸு, சரிங்களா? ஓகே. அப்புறமேல இதில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக தேர்வு நடக்கும். எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான், சிபிடி தான், கணினி வழி தான் நடக்கும். ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன நடக்கும்னா ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுத்துருவாங்க. மொத்தமாக வந்து ஒரு நூறு கொஷினுக்கு எல்லாமே எம்சிக்யூ கொஷின்ஸ் தான், மல்டிபிள் சாய்ஸு கொஷின்ஸ் தான், சரிங்களா? டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப் தான், சரிங்களா? அதில் ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு நாற்பது மார்க் கேட்பாங்க, மேத்தமெட்டிக்ஸில் ஒரு நாற்பது, அதே மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங்கில் ஒரு முப்பது கொஷின், மொத்தமாக நூறு கொஷின் இருக்கும். டைம் வந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ யாரெல்லாம் ஸ்க்ரைப் வச்சுருக்காங்களோ, அதாவது உதவியாளர் வைத்து எழுதக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் கொடுப்பாங்க டைமு, சரிங்களா? ஓகே. இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகு ப்ரிலிம்ஸு, நம்ம குரூப் டூவில் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் விடுற மாதிரி ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் விடுவாங்க. அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அடுத்து செகண்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கு அவங்க போவாங்க, சரிங்களா? ஆனால் இதில் மைனஸ் மார்க் உண்டு, சரிங்களா? அதாவது மூணு கொஷின் தப்பாக போச்சுன்னா ஒரு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. மூணுக்கு ஒன்று மைனஸ், அதாவது one third one third minus, அதாவது zero point three three mark அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? இதில் சிலபஸ்னு பார்த்தா மேத்தமெட்டிக்ஸு, சரிங்களா? ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் என்டிபிசிக்கு. ஸோ அதில் உள்ள சிலபஸ் தான். அப்புறம் மேலே மேத் மேத்தமெட்டிக்ஸில் பாருங்களேன், இந்த அல்ஜிப்ராவையும் ஜியாமெட்ரி ட்ரிகனாமெட்ரியை தவிர மற்ற எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் நம்ம படிப்போம், சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்கள். அது அப்புறமேல ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நார்மல் எல்லாமே இங்கே பாருங்கள், number and alpha alphabetical series, coding and decoding, mathematical operations, இது எல்லாமே நம்ம ரீசனிங்கில் மே இதில் டிஎன்பிஎஸ்சியில் படித்தது தான், சேம் தான். ஸோ அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வருது, சரிங்களா? History of freedom struggle, physical, social and economic geography geography of India and world, சரிங்களா? Indian polity and governance, constitution and political system, world organisation, environmental issues. So அந்த மாதிரி எல்லாம் நம்ம அங்கே படிக்கிறதான். கொஞ்சம் வேணால் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஓகே, இதில் மினிமம் மார்க்குங்கிறது சில விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? மினிமம் அன்ரிசர்வுக்கு வந்து நாற்பது சதவீத மார்க் எடுக்கணும். இவி இடபிள்யூஎஸ்ன்னு சொல்கிறோம்ல, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லிட்டு அவங்க ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும். ஓபிசி நான் கிரிமி லேயர் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் தான் எலிஜிபிள். எஸ்சி வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ், அது எஸ்டி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ இதெல்லாம் சரிங்களா? அடுத்து இதில் பாஸ் பண்ணிட்டா second stage computer based test வைப்பாங்க, சிபிடி. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் இதுலேயும் அப்படி தான். ஸோ ஒன்றரை மணி நேரம் நைன்டி மினிட்ஸ் மட்டும்தான் டைம் கொடுப்பாங்க. அது ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு ஐம்பது கொஷின் இருக்கும், மேத்ஸில் ஒரு முப்பத்தஞ்சு கொஷின் இருக்கும், சரிங்களா? ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் ஒரு முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நூற்றி இருபது. ஸோ நூற்றி இருபது மார்க்கு வைப்பாங்க. ஒன் தேர்டு மைனஸ் உண்டு, சரிங்களா? ஸோ இதில் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அதே சேம் சிலபஸ் தான், mathematics, general intelligence and reasoning, general awareness, அப்புறமேல சேம் தான், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து computer based typing skill test உண்டு. இதில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது ஸ்கில் டெஸ்ட்டு. ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டு இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ட்ரெயின் கிளர்க்குக்கும் ஸ்கில் டெஸ்ட்டு கிடையாது. யார் டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த டைப் பண்ண சொல்லுவாங்க ஒரு குறிப்பிட்ட டைமில். சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லைங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ தாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற எல்லாருமே குரூப் ஃபோரில் நீங்கள் ஒரு நூற்றி இருபது கொஷினை நீங்கள் குரூப் ஃபோரில் ரீச் பண்ணிட்டீங்க, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பதுக்குள்ளே போட்டிருக்கீங்கன்னா, சரிங்களா, நூறு சதவீதம் நீங்கள் இந்த தேர்வில் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம், சரிங்களா? இதில் கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் கொஞ்சம். ஏன்னா மேத்ஸ் கொஷின்ஸ் அதிகமாக இருக்கனால மேத்ஸை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுவீங்க, சரிங்களா? Okay, anyway thanks to all. இப்போது இது போன்ற வீடியோக்களை, அதாவது எந்தெந்த தேர்வு எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது, அதற்கான ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த மாதிரியான டீட்டெயிலை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி பட்டுக்கோட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.